எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. எழில்கிட்ட வந்து வேலுவால் தான் எங்கள் உங்களுக்கு அடிபட்டுச்சுங்கிற எல்லா மொத்த விஷயத்தையும் மனம் விட்டு பேசி புரிய வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம எழிலுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வராங்க. வந்துட்டு வந்து இங்கே பாரு கவின், உனக்கு வந்து ஹோம்ஒர்க் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு. நிஜமாவா அப்படின்னு சொன்னால், ஆமாம், அதுக்கு பதிலாக எனக்கு நீ வந்து அப்பாவுக்கு வந்து இந்த மருந்து மட்டும் கொடுத்துட்றியா போயிட்டு வந்து அப்படின்னோன்னா, அப்பா ரூமுக்கா நான் போகவே மாட்டேன், என்ன விளையாடுறியா நீ அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு உனக்கு வந்து மூணு நாள் ஹோம்ஒர்க் நான் வந்து பண்ணித்தரேன், அதுக்காக வந்து நீ இதை ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே ஆகும், போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அபி வந்து சொல்கிறாங்க, சூப்பர் ஆஃபர்ரா மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொன்னோன்னே, ஆ அப்படியா, என்ன நீ இப்படி சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூணு நாள் வேலை அவ செஞ்சு கொடுக்குறேன்னால இதை விட்டால் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது அப்படின்னோடனே, காவியா இப்போ கூட நான் கூட போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னான். என்ன நிஜமாவே அப்பா கோவமே படலையா அப்படின்னா, ஆ கோவம் படலை, எனக்கு எனக்கு ஹெட்ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தா அப்படின்னோன்னா, நிஜமாக தான் சொல்கிறீங்களா, சரி நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் க எடுத்துகிட்டு போகிறப்ப, கவின் கூடவே இருந்து தண்ணிலாம் கொடுத்து சாப்பிட வச்சு அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ அவர் என்ன பாப்பாவா, அதெல்லாம் கொடுத்தாலே போகிறோம் அவரே சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்போ கவின் வந்து போகிறாப்புல. போயிட்டு வந்து டாடி டைம் ஆகிடுச்சு பாருங்கள், இன்னும் சாப்பிடலையா அப்படின்னு கையில் உள்ள பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப thanks Kavin, யார் வா வந்து மடியில் உட்காருன்னு மடியில் உட்கார வச்சுக்கிட்டு சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு பேசுகிறாங்க. யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, எனக்கு பசங்க என் மேலே பாசமே இல்லை, நாங்கள் கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க அப்படின்னு, அவங்களுக்கு இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டோம் உண்மையான பாசம்னா என்னென்னு அப்படின்னு வெளியில் வந்து சுடர் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சரிங்க டாடி, நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறமேட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. சாயந்தரம் ஆனோன்னா அஞ்சலி பாப்பா கிட்ட வந்து கீழே வந்து டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சுடர். உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னோடனே, எனக்கு ஒன்றும் வேணாம். என்ன இப்படி சொல்லிட்ட, ஏதாவது வேணும்னா கேளு அப்படின்னு. நீ ஏதாவது வேணும்னா சொல்லுவ, நான் ஆமான்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீ டேடி ரூமுக்கு போய் ஏதாவது கொடுக்க சொல்லுவ, நான் போகவே மாட்டேன் நீ என்ன சொன்னாலும் அப்படின்னு. என்ன இப்படி சொல்லிட்ட, டேடிக்கு வந்து முடியலல்ல, அவருக்கு உனக்கு உடம்பு சரியில்லைங்கிறப்போ அவர் பார்த்துக்கிட்டார்ல, அப்போ நீ இது பார்த்துக்கணும்ல, முடியவே முடியாது சுடர், நீ நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எனக்காக இது கூட செய்ய மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் செய்கிறேன், போய் கொஞ்சம் நேரம் தான் உட்காந்துருப்பேன், ஏதாவது வேணும்னா கே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து எழிலோட ரூமுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு அஞ்சலியை பார்த்தோன்னே வாட்செல்லாம் வந்து உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி என் மேலே அவ்வளோ பாசமாக எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து பார்க்குறீங்க, எனக்கு மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, டேடி நாங்களாக யாரும் வரல, சுடர் வந்து அனுப்பி விட்ருக்காங்க அப்படின்னு. என்ன சொல்கிற நீ அப்படின்னா, ஆமாம் காலையில் நீ டிஃபன் சாப்பிட்லங்கிறனால காவியாவை ஹெட்செட் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு உனக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னால் அவனுக்கு கவினுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தரேன்னு சொன்னதுனால இங்கே வந்தாங்க, இல்லைன்னா யாரும் வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து உனக்கு என்ன தரேன்னு சொன்னான் அப்படின்னா, எனக்கெல்லாம் எதுவுமே வாங்கலை டாடி, நானாக தான் வந்தேன் அப்படின்னோடனே, நீ ஒருத்தியாவது என் மேலே பாசம் வச்சிருக்கிய அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னோடனே, இல்லை டாடி இப்போ கூட வந்து நான் கீழே தான் இருந்தேன், நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன், அவள் தமிழ் தான் வந்து போய் அப்பா கூட பக்கத்துலேயே இரு, அப்பாவுக்கு முடியலன்னா வந்து எதுவும் கேட்க முடியாது, உனக்கு எதாவது வேணும்னா வே சொல்லுவேல்ல, ஏதாவது வேணும்னா சொல்லு அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து அப்படியா சரி நீ உட்காந்து வேலையை பாரு வரைய அப்படின்னு சொன்னோன்னே எழில் வந்து கொஞ்சம் லைட்டாக கோவப்படுறாங்க. அதே சமயத்தில் கீ அந்த நேரம் பார்த்து செல்வி வந்து க பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே நீயே எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னோடனே, இல்லை சுடர் சொல்லி தான் வந்தேன் அப்படின்னு. யாருமே எனக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்களா, எல்லாம் வந்து அவ சொல்லி தான் செய்யணுமா, எனக்கு ஒன்றும் வேணாம் மரியாதை போ அப்படின்னு. அச்சோ டேடி கோவப்படுறாங்க வாங்க ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா வந்து செல்வி அழைச்சிட்டு கீழே ஓடி வந்துடுறாங்க. எழில் வந்து தண்ணி இல்லை ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கலான்ட்டு கீழே இறங்குறாங்க. இறங்குறப்ப படியில் வந்து லைட்டாக ஸ்லிப் ஆயிடுறாப்புல. ஸ்லிப் ஆனோன்னா கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணி பிடிச்சிடுறாங்க. எழில் இடுப்பை பிடிச்சிட்டு வந்து பார்க்குறாங்க. ஐ டு ஐ கான்டாக்டில் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்று போடுறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. அதுக்கப்புறமேட்டு கையை முதல்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கலான்ட்டு போகிறாங்க. தண்ணி உடனே எடுத்து கொடுக்குறாங்க சுடர். நீ உன் கையால் கொடுத்தா நான் எதுவுமே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. சார் வெந்நீர் வேணாம் வேணும்னா நீ முதல்ல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொன்னால், நான் உங்களை எங்கே சார் காலையிலேருந்து பார்க்கவே இல்லை, இப்போ தான் வந்து நான் வரேன் அப்படின்னோடனே, காலையிலேருந்து காவியாவுக்கு வந்து நீ வந்து ஹெட்ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லி அனுப்பி விட்டது, அதுக்கப்புறமேட்டுக்கு கவினுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அஞ்சலியை வந்து மேலே அனுப்பி விட்டு கூட பக்கத்தில் இருக்க சொன்னது, இதெல்லாம் எனக்கு தெரியாது நினச்சியா அப்படின்னோடனே, சார் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத வந்து கேளுங்க சார், நீ பேசுகிறதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. என் மேலே உங்களுக்கு பாசம் இருக்குது இல்லை சார், அதனால தானே வந்து நீங்கள் என்னை வந்து வேலுக்கிட்டேருந்து காப்பாற்றுனீங்க அப்படின்னோடனே, உங்களுக்கு என் மேலே பாசம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் வந்து சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி தான் சார் அப்படின்னோடனே, நீ சொன்ன பொய்யெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது, நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார், ஆனால் நான் சொல்கிறத கேளுங்க, உங்களுக்கு அத்தனை ட்ரிப்பு வந்து வேலுவால் தான் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு அத்தனை ட்ரிப்பு கால் பண்ணேன், அவன் வந்து என்கிட்ட சவால் விட்டான், அதனால தான் உங்களை காப்பாற்றலான்னு வந்தேன், அந்த சமயத்தில் அதுக்கு முன்னாடியே இது மாதிரிலாம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு அடிபட்டு போச்சு, அவனால தான் பிரச்சனை, எப்படி சார் சும்மா இருக்க முடியும், நான் வந்து என் பிரச்சனை தானே உங்களுக்கு வந்துச்சு, அதனால தான் நான் வந்து உங்களை கவனிக்க வேண்டியது என்னோடய கடமை இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் ஏற்கனவே உங்ககிட்ட உண்மையை சொல்லலான்னு தான் நினச்சேன், அந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு தடவை வந்து ஒருத்தரை வந்து திட்டிக்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் என்னால் உண்மை சொல்ல முடியாச்சு, முன்னாடிலாம் உங்களுக்கு இப்போ நான் மதிக்கவே மாட்டேன், அப்போ வந்து தைரியமாக சொல்லியிருப்பேன், ஆனால் இப்போ வந்து மதிப்பு மரியாதை எல்லாம் இருந்ததுனால வந்து பயந்துக்கிட்டே உங்ககிட்ட உண்மையை சொல்ல முடியாமல் போச்சு, நீங்கள் இந்த அளவுக்கு கோவப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தால் நான் அப்பயே சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளில கழுத்தை பிடிச்சி தள்ளினாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து எழில் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் எழில் வந்து தயவு செஞ்சு என்னை தொடாத, தொந்தரவு பண்ணாத, என்கிட்ட நீ பேசாமல் இருக்கிறது தான் எனக்கு செய்கிற உதவி அப்படிங்கிறாங்க. ஆனால் எழில் வந்து ஒரு செகண்ட் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இவ்வளவும் நடந்ததுக்கா அப்படின்னு வந்து அவர் ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியுது. பட் அடுத்த நாள் காலையில் வந்து கட்டை எல்லாத்தையும் காலில் உள்ளது எல்லாத்தையும் பிரிச்சுட்டு வந்து டேட்டை பார்த்தோன்னே வந்து கிளம்புறாப்புல. உடனே வந்து சுடர் வந்து சார் ரெண்டு நாள் தான் ஆகுது அடிபட்டு, அதுக்குள்ளே மட்டுக்கு நீங்கள் மட்டும் கட்டை பிரிச்சுட்டு கிளம்புறேன்னு, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி கொஞ்சம் நேரம் நிற்காத, எனக்கு கொஞ்சம் வெளியில் முக்கியமான வேலை இருக்குன்னு ட்ரூ டோரை வந்து சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகுறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.